நாங்களும் பயந்து தான் இருந்தாங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கூடுதலாக இன்னும் திறந்துட மாட்டோம், எங்களுக்கும் தண்ணி வந்துடும். முதல்ல நாங்கள் விளக்கு தான் பாவிச்சு நாங்களும் ரெண்டாலும் கூட கொஞ்சம் காலம் கரண்டே இருந்துட்டோம். இப்போ விளக்கு குளிக்க வச்சோம், வீட்டுக்கே வெளிச்சம் இல்லாத மாதிரியே இருந்தது எங்களுக்கு.
ம்.
பாருங்க, கையில் வச்சும் படிவா தட்டி எடுக்கலாம்.
வணக்கம் பிரபுகளே, நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும் என்று இறைவன்கிட்ட வேண்டிக் கொண்டு, இப்போ கூடுதலாக வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இலங்கையில் வந்து சரியான வெள்ளப்பெருக்கு, எல்லா இடமுமே சரியான வெள்ளப்பெருக்கு. அதோட வந்து நிறைய மக்கள் இடம்பெயர்ந்தவைகள் திடீரென்று வந்த ஒரு அனர்த்தம். கூடுதலாக நீங்கள் எல்லா காணொலிலையும் பார்த்துருப்பீங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே இருங்க மழை பெய்து கொண்டு இருக்கு. அதோட வந்து எங்களிடத்துலேயும் சரியான மழை, கரண்ட் இல்லை, 6-7 நாளாக கரண்ட் இல்லை. அதை விட சரியாக கஷ்டப்பட்டு நாங்கள் சாப்பாட்டுக்கு ஒரு இடம் போயிடாது, கடைக்கு போயிடாது, சாமான் வாங்கிடாது, எங்களோட வீட்டை விட்டே வலிக்கிட இல்லாது, ரோட்டுக்கு வலிக்கிட்டால் சரியான மழை. அதை விட ரோட்டெல்லாம் மூடி தண்டி வாஞ்சது. சரியான ஒரு கஷ்டமெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இப்பயும் பார்த்தீங்கன்னா மழை விட இல்லை. இப்பயும் திருப்பி சொல்லினோம், சூறாவளி இருக்குது, காத்தடிக்கும், மழை பெய்யுமாட்ட எல்லா மக்களையும் வந்து அவதானமாக இருக்க சொல்லினோம். கூடுதலாக வந்து எல்லாரும் அவதானமாக இருக்க பாருங்க. கூடுதலாக வந்து எல்லாரும் சொல்லியிருந்தவைகள், தம்பி கவனமாக இருங்க, அம்மாக்கள் கவனமாக இருங்கொண்டு. எங்களோட வீட்டிலேருந்து ஒரு 200 மீட்டர் தள்ளி ஆறு இருக்குது. ஆறில் சரியான தண்ணி. நல்லா எங்களோட வீட்டுக்கு மேலே ஏறி வரையில. நாங்களும் இடம்பெயர்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்த நாங்கள். ஆனால் அந்த ஒரு நாள் 2 நாள் மழை குறைஞ்சபடியாக ஓரளவு தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டுது. நாங்கள் நல்லா சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கு வந்து எங்களோட இரவு சமையல் வந்து ரொட்டி தான் சுட போகிறோம். 2-3 நாளாக சமைக்கல, அடுப்பு மூட்டையில் அது மழை, அதை விட உரகெல்லாம் நனைஞ்சு போச்சு. அதோட வந்து இன்றைக்கு நாங்கள் நேரத்துக்கே சமைக்க போகிறோம். இன்றைக்கு எங்களோட இரவு சாப்பாடு வந்து ரொட்டி தான் செய்ய போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
82.
எட்டிக்கிட்டி பிடிக்குங்க.
87.
ஆ ஆ, இதுதான்.
அவன் படம் எடுக்கிறான். பாரத படம் எடுக்கிறான்.
கடவுளே.
ரோட்டில் போட்டு
ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் கோதுமை மாவில் ரொட்டியும் சுட்டு இரவு ஒரு சம்பல் முடிக்க போகிறோம். இரவு சாப்பாடு, உங்களோட இரவு சாப்பாடு.
ம், அதுதானே.
நாங்கள் இப்போ 4-5 நாளாக சரியான கஷ்டப்பட்டாங்க.
கூடுதலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாரும் வீடியோவும் பார்த்துருப்பீங்க. இலங்கையில் வந்து சரியான வெள்ளப்பெருக்கு நம்ம.
ஓ, வெள்ளப்பெருக்கு. ஆனால் எங்களோட வீட்டுக்கு வெள்ளம் பெறையிலே எங்களோட காணி எல்லியோட குளத்து தண்ணி பாஞ்சோடு தான் இருந்தது.
ம்.
நாங்களும் பயந்தோண்டு தான் இருந்தாங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கூடுதலாக இன்னும் திறந்துட மாட்டோம், எங்களுக்கும் தண்ணி வந்துடும்.
அதை விட பக்கத்தில் குளம் ஒரு 300 மீட்டர் பக்கம் என்னம்மா குளம்.
ஓ, உங்களுக்கு சரி, எங்களும் முதல்ல நம்பர் காணி.
அதுதான் கூடுதலாக வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எங்களோட வீடு அவிடத்தை இருக்குது, குளம் அவிடத்தை இருக்குதுண்டு.
அதோட எங்களோட வீட்டில் ஒரு இடம்பெயர்ந்த குடும்பமும் வந்திருந்தது.
ம்.
சரியான கஷ்டப்பட்டாங்க. விறகுகளும் எல்லாம் நனைஞ்சு வீடுகளும் முழுக்களும் அதுகளும் கரண்டும் இல்லை, வெளிச்சமும் இல்லை.
அதான் அதை முக்கியமாக சொல்லணும். இப்போ 5 நாளாக கரண்ட் இல்லை எங்களை விட்டு.
கரண்ட் இல்லாமல் நாங்கள் எவ்வளோ கஷ்டமாக, வீட்டில் லைட்டும் சார்ஜ் இல்லை, ஃபோனுகள் சார்ஜ் இல்லை, ஒரு ஃபோனுகள் மட்டும் தொடர்பு இல்லை. சரியான கஷ்டப்பட்டாங்க.
அதான் 5:30க்கு பொழுது போட்டு போடும், 5:30க்கு வீட்டுக்குள்ளே போனால் விடிய விடிய தான் வெளியில் வரலாம்.
வெளியில் அது விளக்கு கொளுத்தி வச்சிருந்தால் நாங்கள் இவ்வளோ காலம் கரண்டில் இருந்துட்டு, முதல் நாங்கள் விளக்கு தான் பாவிச்சு நாங்களும் ரெண்டாலும் கூட கொஞ்சம் காலம் கரண்டில் இருந்துட்டோம்.
ஏனெண்டா மழை நேரங்கள் பாம்பு பூச்சிகள் உண்டு.
இப்போ விளக்கு கொளுத்தி வச்சோம்னா வீட்டுக்கே வெளிச்சம் இல்லாத மாதிரியே இருந்தது எங்களுக்கு.
ம். நிறைய கஷ்டப்பட்டாங்க. அதை விட நிறைய மக்கள், எங்களை விட நிறைய மக்கள் கஷ்டப்பட்டவர்கள். எல்லாத்தையும் நினைச்சா கவலை தான்.
இருந்தாலும் இவ்வளவு கஷ்டப்படுது, இவ்வளோ பொருள் பண்டம் எல்லாம் ஜனம் இழந்துட்டு.
ம். நாங்கள் கூட ஒரு கட்டத்தில் எங்களை முக்கியமான பொருளை எடுத்து வச்சு கொண்டு வந்தாங்களா, அப்படி குளம் முடைச்சா வெளியே எடுத்துக்கொண்டு எங்கேயாவது வேறு இடத்துல போய் நிற்போம்ன்ற ஒரு கட்டம் வந்தது எங்களுக்கு.
அந்த கையில் நாங்கள் அதே இருந்தாலும் எடுத்துக்கொண்டு ஓடுற அளவு தான் நாங்கள் இருந்தது. மற்றது கூட போனாலும் பரவாயில்ல, அந்த முக்கியமானதில் கையில் எடுத்துக்கொண்டு இருந்தாலும் ஓடி அங்கே உச்சியில் இருந்தாலும் தப்ப கட்டுவோம் உண்டு.
ம். அதுதான். அதால் வந்து இப்போ நீண்ட நாள் வந்து அடுப்பு மூட்டையெல்லாம் போச்சு. எங்களோட சாப்பாடுகள் வந்து பான் அப்படி தான் எங்களோட சாப்பாடுகள் போய் கொண்டு வந்தோம் இவ்வளோ நாளும். இன்றைக்காவது இரவு சாப்பாட்டுக்கு வந்து ரொட்டியை சுடுவோம் வேணாம்மா, அப்படி ஒரு சூழ்நிலை.
இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு தான் அதான் விறகும் முழுக்க நனைஞ்சு போச்சு.
ம்.
சரியான கஷ்டப்பட்டு நாங்கள் சமைக்கிறதுக்கு.
எந்த வயசுக்கு நான் அனுபவப்பட்டாண்டா இதுதான் முதல் தடவை. அதை விட
நானே அனுபவப்பட்டேன்டா. எங்களுக்கே இவ்வளோ காலம் நாங்கள் இருந்த காலத்துக்கு தண்ணி வந்துன்னு சொன்னால் நானே இந்த வருஷம் தான் கண்டிருக்கிறேன் தண்ணி வந்திருக்கிறேன். தண்ணி
எங்களை நெல் வேலையெல்லாம் ஃபுல்லாக மூடி தண்ணி வாஞ்சது பின்னுக்கு.
எங்களோட நெல் வேலையில் முழுக்க மூடி தான் பாஞ்ச தண்ணி.
ம். அது வந்து இன்றைக்கு மழை வரும் போலடக்கு இன்னும் வந்து கிளியர் ஆகலை. 4, 5ஆம் தேதி திருப்பி மழை வரும்னு சொல்லியிருக்கணும்.
ஓ நாளைக்கும் அது காலமுக்கம் மட்டும் தான் போனையெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க சொல்லி தான் போட்டிருக்காங்க.
அதான் அதை விட எல்லா மக்களும் வந்து அவதானமாக இருக்கணும். என்னென்ன நேரத்தில் என்னென்ன நடக்குதுன்னு தெரியாது.
என்னென்ன நடக்குதுன்னு தெரியாது. நாங்கள் எந்த நேரமும் எச்சரிக்கையாக தான் இருக்கணும், அவதானமாக தான் இருக்கணும்.
ம்.
குழந்தைகள் அதுகளை நாங்கள் கண்டுபிடிப்படாமல் நாங்கள் பாதுகாப்பாக தான் வச்சிருக்கணும்.
அதுதான். அதை விட வீடியோவே எடுக்கலாம் போச்சு. நிறைய வீடியோ நான் போட்டிருப்பேன். சரியான மழை. அதை விட ஒரு நாள் வீடியோ எடுக்க போய் போனுக்கு எல்லாம் தண்ணி போய் நான் பட்ட பாடு. அதால் வந்து மழை விடுற நேரம்தான் வீடியோ எடுக்கலாம். அதை விட எந்த நேரத்தில் மழை விடும், எந்த நேரத்தில் மழை விடாது, எப்படி மழை வருமென்று கூட எங்களுக்கு தெரியாது.
திடீர் திடீர்னு தான் மழை வந்து கொண்டு இருக்கும்.
ம். சரி, வீடியோ எடுப்போம் மட்டும் போனால் வழியில் எடுத்து கொண்டு போனால் அப்படி ஒரு மழை வரும், காற்று மழையும். எவ்வளோத்தை சந்திச்சு வந்திருக்கிறோம் வேணாம்மா.
எவ்வளோ இன்னல்களை தாண்டி தான் வந்திருக்கிறோம்.
ம். இப்போ இன்றைக்கு இரவு சாப்பாடு வந்து ரொட்டி சுடுவோம்.
ரொட்டியும் சுட்டு சம்பலும் இடிப்போம்.
அதை விட இன்றைக்கு நேரத்துக்கு எடுக்கிறோம். வேணுண்டா ஒரு பக்கத்தால் இருட்டி கொண்டு வருது, அதுக்கிடையில மழை வந்துருமோ தெரியாது. அப்படி இருந்தும் வெயில காணையில் ஒரு 7-8 நாளாக வெயிலையே காணையில்.
அதான் கொஞ்சம் வேகமாக செய்வோம் நாங்கள்.
ம்.
மழை இருட்டுது. நாங்கள் இப்போ ரொட்டி சுடுறதுக்கு 3 துண்டு கோதுமை வடிவாக அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட நான் தேங்காய் பூவை மிக்சியில் அடித்து தான் எடுத்து வந்து வச்சிருக்கிறேன்.
ம். மிக்சியில் அடித்து போட்டு ரொட்டி சுட்டிங்கன்னா நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
சுவையாயும் இருக்கும். ரொட்டி நல்லா தட்டுறதுக்கு நீங்கள் தட்டி பாருங்க, நல்ல ஒரு சொப்டாக தட்டுப்படும், வடிவாக தட்டுப்படும், நல்ல ரவுண்டாயும் தட்டுப்படும், பஞ்சு போல இருக்கும்.
அதை விட பஞ்சு போலே இருக்கும் ரொட்டி. ம்.
அதோட இடி சம்பலுக்கு ஒரு இடி சம்பல் தான் இந்த சின்ன உரெல்லாம் இடிக்க போகிறோம்.
அதுதான்.
அதுக்கு மிளகாய், வெங்காயம், தேங்காய் பூ, உப்பு எல்லாம் தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்.
நாங்கள் வந்து இப்போ சமைச்ச ஒரு 5-6 நாள் வேறு வேணும்மா.
ஓ, 5-6 நாள் கூட தான் வரும் எங்களோட சமையல் வீடியோ.
இன்னும் 2 நாள் போனால் நாங்கள் சமையலே மறந்துடுவோம் போலோட. அந்தளவு ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் இப்போ.
இன்னும் மழை தொடர்ந்து கொண்டால் எங்களுக்கு சமையல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
அதுதான்
ஏன்னா
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் மீண்டும் மீண்டும்.
நாங்கள் வெளியில் வச்சு சமைக்கிறோம். நாங்கள் அதோட விறகு அடுப்பு தான் நாங்கள் பாவிக்கிறோம். நாங்கள் விறகுகளும் எல்லாம் நனைஞ்சிட்டு மழைக்கு.
ம். அதான் மீண்டும் மீண்டும் நாங்கள் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
நாங்கள் அப்போ குழைக்க தொடங்குவோம்.
ம். மழையும் பெறப்போது போலோடக்கமாக நேரத்து ரொட்டியை சுட்டு எடுத்து கொண்டு போனால் வீட்டுக்கு இருந்தாவது சாப்பிடலாம்.
ஓ ஓ மழைக்கு இது சாப்பிடலாம்.
ம்.
தேவையான உப்பை சேர்த்துக் கொள்வோம்.
இப்போ வந்து சாப்பாடு வந்து சுட சுட சாப்பிட்டேமா இப்போ 6-7 நாள் ஆயிட்டுது.
என்ன செய்கிறது?
சூழ்நிலை அப்படி, எல்லாத்தையும் பொறுத்து தான் வாழணும்.
தேங்காய் போய் சேர்த்துக் கொள்வோம். எல்லாத்தையும் சமாளிக்க பழகி கொள்ளணும் தம்பி.
ம்.
எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம்.
என்னதான் இல்லாட்டியும் கட்டாயம் வந்து கரண்ட் இருக்கணும். ஒரு போன் தொடர்பு கூடி ஒருத்தரோடையும் இல்லை.
பார்த்தீங்களா தம்பி, கரண்ட் இல்லாமல் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம்.
ம். பக்கத்து வீட்டில் என்ன நடந்தால் கூட தெரியாது.
இருட்டும் அதோட மழை இருட்டு.
மழை இருட்டாண்டா நேரத்துக்கு இருட்டிடும். 5 மணி 5:15 வெளியில் போயிடலாம், அந்த அளவுக்கு இருட்டு. அதை விட லைட்டுகளுக்கு சார்ஜும் இல்லை, கரண்ட்டும் இல்லை.
கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொள்வோம். பச்சை தண்ணி இல்லை, இது ஒரு இளம் சூடு தண்ணி தான். ஒரு சுட வச்சா இளம் சூடு, பச்சை தண்ணி இல்லை. இது கையை எடுக்கக்கூடிய அளவுக்கு சூடு. இப்படியே நாங்கள் வடிவை ரொட்டி பதம் பெறும் மட்டும் வடிவாக குழைச்செடுப்போம். ரொட்டி பதத்துக்கு குழைச்சி எடுத்து விட சரி.
அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், நல்லா மழை இருள் கட்டுது, மழை வரப்போகுது. அதை விட காற்று மடிக்குது பாருங்க. என்ன மழை வந்து சீராக வலிக்கல பாருங்க. திருப்பி ஒரு தாளமுக்கம் இருக்குன்னு சொல்லினா அது இன்றைக்கே வரும் போலோட நிலைமையை பார்த்தா.
நாங்களுமே நல்லபடியாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டு நாங்கள் தோசை கல்ல வைப்போம் அடுப்பில்.
தோசை கல்லன்னு சொல்லலாம், ரொட்டி கல்லன்னு சொல்லலாம்.
ஓ, ரெண்டும் சொல்லலாம். நாங்கள் தோசை கல்ல தான் சொல்கிறோம் நாங்கள். ஆனால் இது மண்ணிலையும் இருக்குது.
ம்.
அதெல்லாம் நேரம் செல்லும் சூடு.
அதை விட மழை இருட்டி கொண்டு வருது.
அதுதான் நான் மழைக்கு பயந்து தான் இப்போ சரியாக செய்ய வேண்டியதாக இருக்குது. நாங்கள் இப்போ ரொட்டிக்கு அளவான சின்ன சின்ன உருண்டையாக எடுப்போம். ரொட்டி கல்லுக்கு அளவாக எடுக்கணும், சின்ன சின்ன உருண்டையாக.
எனக்கு வந்து ரெண்டு ரொட்டி.
வடிவாக சாப்பிடலாம் காணக்கூடிய அளவில். நாங்கள் இப்போ அளவான உருண்டை எல்லாம் ரொட்டிக்கு அளவாக எடுத்து வச்சிருக்கிறோம். எனக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் பூசி போட்டு தட்டை வைக்கணும், கையில் ஒட்டாது. தேங்காய் எண்ணெய் பூசி தான் ரொட்டி தட்டணும். தட்டி தான் தட்ட போகிறோம்.
நல்லா ரவுண்டாக வருது நம்ம.
ரவுண்டாக வரும். இந்த தேங்காயை நாங்கள் மிக்சியில் நல்லா அடித்து போட்டு குழைச்சோம்னால் நல்ல ரவுண்டாக வரும். எங்களுக்கு இப்போ தோசைக்கல் நல்லா சூடாறிட்டு தோசைக்கல் நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் பூசுவோம். அப்போ தான் ஒட்டாது ரொட்டி. ரொட்டி என்ன தோசை என்ன எண்ணெய் பூசி தான் சுடணும்.
ம்.
நல்லா தோசைக்கல் சூடாறிட்டு நாங்கள் ரொட்டியை போடுவோம். பாருங்க எப்படி இருக்கண்டு.
மழை காலத்துக்கு மாச்சாப்பாடு தான் நல்லா இருக்கும். அதை விட கூடுதலாக வந்து விரும்புகிறதே மாச்சாப்பாடு தானே நம்ம.
இரவு நேரத்துக்கு.
ம். ரொட்டி என்றாலும் சரி, புட்டுண்டாலும் சரி, என்ன சாப்பாடுண்டாலும் சுட சுட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
அதுதான் அது இரவு நேரத்துக்கு.
ம். அதுவும் இப்போ மழை காலம்.
பாருங்க, கையில் வச்சு வடிவா தட்டி எடுக்கலாம். நல்லா தட்டுப்படும். நாங்கள் தேங்காய் அரைச்செடுத்தோம்னா வடிவாக தட்டுப்படும். நல்ல ரவுண்டான ரொட்டி.
ம்.
இதுக்கு வந்து தட்டின மாதிரியே இருக்குது. நாங்களே திருப்பி விடுவோம் மற்ற பக்கம் சுடுபட. எங்களுக்கு இப்போ ரொட்டி நல்லா சுடுபட்டுடுது. நாங்களே எடுப்போம். இப்படி நல்லா சுடுபட்டுடுது. இனி அடுத்த ரொட்டியை போடுவோம்.
அடுத்த ரொட்டி போடைக்க நாங்கள் வந்து எண்ணெய் சீலையால் ஒருக்கா துடைக்கணும்.
ஓ, எண்ணெய் பூசினா தான் ஒட்டாது. நாங்கள் அடுத்த ரொட்டியும் சுடுபட்டு எடுப்போம்.
அங்கால வந்து ரொட்டி சுடுபட்டு ஒன்று இருக்குது. நாங்கள் இங்கால சம்பல் அடிக்க போகிறோம். நல்ல மிளகா வறுத்து எடுத்துருக்கிறோம். மழை நேரத்தில் கொஞ்சம் வறுத்து தான் எடுக்கணும். அளவான உப்பும் சேர்த்து கொள்வோம். நல்ல வடிவாக உப்பையும் மிளகாயும் சேர்த்து இடிப்போம். நல்லா இடிப்பட்டது பிறகு தான் அப்புறம் வெங்காயம் சேர்க்கணும்.
கல் உரலாண்ட வழியாக வேகமாக அடிபட்டுரும்.
கல் உரலுடைய தான் இடிபடுது. சம்பல் கணக்கான உரல். நாங்கள் இப்போ உப்பு மிளகாய் நல்ல வடிவாக சேர்த்து இடிச்சு போட்டோம். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்து இடிப்போம். இந்த மெதுவாக தான் இடிக்கணும், வெங்காயம் பறந்துடும். பறக்குது.
சொல்லவே பறக்குது.
கொஞ்சம் அமர்த்தி இடிச்சு போட்டு தான் பிறகு.
அதை விட மழையும் தூரம் வலிக்கிட்டு நம்ம.
ஒன்றும் இதைக்குது போலோட. எங்களுக்கு இப்போ வெங்காயம் நல்லா இடிபடுது. நாங்கள் தேங்காய் பூ சேர்த்து கொள்வோம். அப்படியே சேர்த்து இடிப்போம். சம்பல் நல்லா இடிபட்டு நாங்கள் தேசிக்காய் புளி சேர்த்து கொள்வோம்.
மழை வந்துட்டு என்னம்மா?
மழை வந்துட்டுது, நினைக்குது எங்களை. காணும் கனகத்தை. நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போவோம். மழை வருது, நல்ல மழை வந்துட்டுது.
அப்படியே பாருங்க மழையை. அப்படியே பாருங்க, நல்ல மழை பெய்யுது. அடுத்த புயல் வந்துட்டு போலோட, அந்த அளவுக்கு மழை பெய்யுது. இப்போ நாங்கள் ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்து சம்பலெல்லாம் முடிச்சிட்டோம். பாருங்க எப்படி இருக்குண்டு. அதை விட வந்து மழை என்ன நிற்கல.
மழை பெய்து கொண்டே இருக்குது. நாங்கள் இனி சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்கண்டு. மழைக்கு வந்து சுட சுட ரொட்டியும் இடி சம்பலும். பாருங்க, ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். அதை விட இருந்து சாப்பிடல, சரியான மழை. இப்போ நாங்கள் நின்று கொண்டே சாப்பிடுவோம். சுட்ட ரொட்டியை சாப்பிட்டு தானே பார்க்கணும் எப்படி இருக்கண்டு. ஒற்றை கையால் ஃபோன் பிடிக்கணும், ஒற்றை கையால் சாப்பிடணும். நல்ல ஒரு சுவையாக இருக்குது. சுட சுட சாப்பிட, மழைக்கு வந்து சுட சுட சாப்பிட இன்னும் நல்லா இருக்குது. அதை விட ரொட்டி வந்து நல்ல சாஃப்டாக இருக்குது. மிக்சியில் தேங்காய் படிச்சு போட்டபடியாக நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. எங்களுக்காவது பரவாயில்லை, ரொட்டி சுட்டு சாப்பிடக்கூடியதாக இருக்குது. சில மக்களுக்கு மூன்று நேர சாப்பாடு இல்லாமல் குடியிருக்கணும். அதை நினைச்சா சரியான கவலை. நான் கூடி ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருந்தேன். பக்கத்து வீட்டில் தண்ணி வந்துட்டு திடீரெண்டு மழை மழையாக நனைஞ்சு ஒரு நாள் ஃபுல்லாக மழைக்கு நனைஞ்ச வரலாறு ஓடி இருக்கு. கூடுதலாக வந்து இப்போ எல்லா இடமும் மழை பெய்யுது. நீங்களும் பல்லு அவதானமாக இருங்க. என்னென்ன நேரத்தில் என்னென்ன நடக்குமென்னு தெரியாது. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்வோம். என்ன, மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.